யூதாவின் நிருபம், இன்னும் துல்லியமாக சொல்லணும்னா Jude நிருபம், கிரேக்க எபிரேய மொழிகளின் உச்சரிப்பின் காரணமாக வித்தியாசப்படுகிறது. யூதா இயேசுவின் 4 சகோதரர்களில் ஒருவர். இவர்களின் பெயர்கள் அனைத்துமே சுவிசேஷங்களில் இடம்பெற்றிருக்கின்றன. இயேசுவின் மரணத்திற்கு முன்பாக அவரது சகோதரர்கள் யாருமே அவரை மேசியா என்று விசுவாசித்து பின்பற்றல. ஆனா பின்னர் அவர் உயிரோடு எழுந்ததை பார்த்த பிறகு அவரது சீடர்கள் ஆனாங்க. இயேசுவின் சகோதரர்கள் அனைவருமே முதலாவது யூத கிறிஸ்தவ சமுதாயங்களில் தலைவர்கள் ஆனார்கள். யூதா ஒரு பயணம் செய்யும் போதகராகவும் ஊழியராகவும் அறியப்பட்டார். இது இந்த நிருபத்தின் பின்னணியையும் நோக்கத்தையும் அறிந்து கொள்ள நமக்கு உதவுகிறது. இந்த நிருபத்தை எந்த குறிப்பிட்ட சபைக்கு அவர் எழுதினார் என்பது நமக்கு தெரியல. ஆனா இது பெரும்பாலான மேசியாவை பின்பற்றும் யூதர்களால் ஆன சபைக்கு தான் என்று தெரியுது. இவரது எழுத்து நடையானது எபிரேய பழைய ஏற்பாட்டு வசனங்கள் மற்றும் பிரபலமான யூத இலக்கியங்களில் அதிக பழக்கம் உரியவராக இவரை காட்டுகின்றது. இந்த சபையை எதிர்நோக்கியிருக்கும் பிரச்சனைகளை பற்றி யூதா அறிந்திருந்தார். ஆகவே இது இந்த நிருபத்தின் வடிவை அறிந்து கொள்ள இது நமக்கு உதவியாக இருக்கின்றது. ஒரு துவக்க பொறுப்புடன் துவங்குகிறது. பின்னர் நீண்ட எச்சரிக்கையும் இந்த சபையில் பாதிப்பை ஏற்படுத்திய ஊழல் மிகுந்த போதகர்கள் மீது குற்றம் சாட்டுவதாக தொடர்கிறது. அதுக்கப்புறம் இந்த பொறுப்பை நிறைவு செய்யும் விதமாக திருச்சபையானது என்ன செய்ய வேண்டும் என்று அறிவுரையை தராரு யூதா. உண்மையான கிறிஸ்தவ விசுவாசத்துக்கு போராடுபவர்களாக திருச்சபை இருக்க வேண்டும் என்று துவங்குகிறாரு. மேசியாவின் மூலமாக நாம் பகிர்ந்து கொண்டிருக்கும் ரட்சிப்பை பற்றிய ஒரு நீண்ட நிருபத்தை எழுத திட்டமிட்டதாக சொல்கிறார். ஆனா இந்த சபையை பற்றிய அவசர செய்தியை கேட்டதுக்கு அப்புறம் அந்த திட்டமானது தாமதமாகி விட்டதுன்னு சொல்றாரு. அதன் விளைவாக இந்த சிறிய ஆனா சிந்திக்க தூண்டும் இந்த நிருபத்தை எழுதியிருக்காரு. அவர்கள் எப்படி தங்கள் விசுவாசத்தை போராடி காத்துக்கொள்ள வேண்டும் என்று யூதா துவங்கவில்லை, மாறாக ஏன் அதை செய்ய வேண்டும்னு சொல்லி துவங்குறாரு. இந்த சபைக்குள் புகுந்துவிட்ட ஊழல் போதகர்கள் தான் அதற்கு காரணம். அவர்களின் போதனைகளை அல்ல, அவர்களது வாழ்க்கை முறையை தான் அவர் குறிவைக்கிறார். அவர்களுடைய ஒழுக்கத்தில் சமரசம் செய்வதுதான் அவர்களுடைய இறையியலையும் மோசமானது என்பதை சொல்கிறது. முதலாவதாக அவர்கள் தேவனுடைய கிருபையை பாவம் செய்வதற்கான ஒரு உரிமமாக தெரித்துவிட்டார்கள். அவர்கள் மன்னிக்கப்பட்டு விட்டதாகவும் அவர்களுக்குள் தேவ ஆவியானவர் இருப்பதாகவும் இப்போது அவர்கள் விரும்பியவைகளை எல்லாம் செய்யலாம், குறிப்பாக பணம் மற்றும் பாலுறவு விஷயங்களில் விரும்பியவைகளை எல்லாம் செய்யலாம் என்றும் நினைக்கிறார்கள். ஆகவே யூதா சொல்கிறார், அவர்கள் இயேசுவின் அதிகாரத்தை புறக்கணிப்பதால் இயேசுவையும் அவரது போதனைகளையும் மறுதலிக்கிறார்கள். இந்த கள்ள போதகர்கள் வந்திருப்பது ஆச்சரியமான ஒன்று அல்ல என்பதை இந்த சபையானது அறிந்து கொள்ள வேண்டும்னு யூதா விரும்புகிறார். அவர்களிடமிருந்து விலகி இருக்கும்படி ஒரு நீண்ட எச்சரிக்கையை அடுத்து தருகிறார். முதல்ல அவர் 2 பகுதிகளாக 3 பழைய ஏற்பாட்டு எடுத்துக்காட்டுகளை தராரு. 3 எடுத்துக்காட்டுகள் உள்ள இந்த முதல் பகுதி தேவ நியாய தீர்ப்பை பெற்ற கலகக்கார மக்களை பற்றியது. வனாந்தரத்தில் தேவனுக்கு எதிராக கலகம் செய்த இஸ்ரவேலர்கள் அவர்கள் தாங்கள் விரும்பினதை பெற்றார்கள். வனாந்தரத்தின் நடுவில் செத்து போனார்கள்.
அதுக்கப்புறம் தேவனது நியாய தீர்ப்பை காணும் வரைக்கும் சிறைப்படுத்தப்பட்ட கலகக்கார தேவதூதர்களின் எடுத்துக்காட்டை கொண்டு வருகிறார். ஆதியாகமம் 6ஆம் அதிகாரத்தின் விளக்கத்தை இவர் குறிப்பிடுகிறார். ஏனோக்கின் முதலாம் புத்தகம் என்னும் பிரபலமான யூத இலக்கியத்தில் தேவபுத்திரர்கள் என்று அழைக்கப்படும் தேவதூதர்கள் தேவனுக்கு எதிராக கலகம் செய்து பெண்களுடன் உறவு வைத்து அதற்கு ஏற்ற தீர்ப்பை பெற்றார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவதாக ஆதியாகமத்தில் சோதோம் கொமோரா பட்டணங்கள் அழிக்கப்பட்டதை இந்த சம்பவத்துடன் தொடர்பு படுத்துகிறார் யூதா. இங்கே முரட்டு மனிதர்கள் தேவதூதர்களுடன் பாலுறவு கொள்ள முயற்சி செய்தார்கள். இந்த இரண்டு உதாரணங்களுமே தேவனது ஒழுக்கத்திற்கு எதிரான கலக்கமானது பாலுறவின் ஒழுக்கமற்ற நடத்தைக்கு வழிநடத்தும். இந்த கள்ள போதகர்களும் அதே குற்றத்தை தான் செய்தனர். அதுக்கப்புறம் யூதா மோசேயின் ஏற்பாடு என்னும் பிரபலமான யூத இலக்கியத்தை கூடுதல் உதாரணமாக கொடுக்கிறாரு. ஏனோக்கை போல இது பழைய ஏற்பாட்டு வேதாகமத்தின் ஒரு பகுதி அல்ல. மோசேயின் வார்த்தைகள் மற்றும் கடைசி நாட்களை பற்றி உபாகமத்தின் அடிப்படையில் புதுமையாக எழுதப்பட்ட ஒரு புத்தகமாகும். யூதா மேற்கோள் காட்டும் இந்த பகுதியில் மோசே மரித்த பின்னர் மிக்காவேல் என்னும் நல்ல தூதன் மோசே மீது பிசாசு வைத்த குற்றச்சாட்டுகளை எதிர்க்கிறார். ஆனால் இறுதி தீர்ப்பை தேவன் மட்டுமே செய்ய வேண்டும் என்று விட்டுவிடுகிறார். இப்போ இந்த சம்பவங்கள் அனைத்தும் வினோதமாக உங்களுக்கு தோன்றலாம். ஆனால் இந்த இலக்கியங்களை எல்லாம் கேட்டு வளர்ந்த யூத மக்களுக்கோ யூதாவின் இந்த எச்சரிப்புகள் நல்லாவே விளங்கியிருக்கும். இந்த கள்ள போதகர்களின் செயல்களுக்கு ஆதி காலத்து தொடர்புகள் இருக்கின்றன. அதாவது தேவனது அதிகாரத்திற்கு எதிரான கலகம், பாலுறவின் ஒழுக்கக்கேடு, தேவனது செய்தியாளர்களை புறக்கணித்தல். இது இப்போது அடுத்த 3 எடுத்துக்காட்டுகள் உள்ள இரண்டாம் பகுதியுடன் இணைக்கின்றது. மற்ற மக்களையும் கரைப்படுத்த சென்ற கலகக்காரர்களை பற்றியது இது. காயின் தன் சகோதரனை கொலை செய்தான். பின்னர் அவன் கட்டி எழுப்பிய நகரம் வன்முறையால் நிறைந்திருந்தது. பிலேயாம் என்னும் குறிகாரன் இஸ்ரவேலரை சபிக்க முடியவில்லை. ஆகவே இஸ்ரவேலர்களை விக்கிரக ஆராதனைக்கும் பாலுறவு ஒழுக்கக்கேடுக்கும் நேராக வஞ்சகமாக கவர்ந்திழுத்தான். அதுக்கப்புறம் கோராகு என்னும் லேவியன் மோசேக்கு எதிராக கலக்கத்தை துவங்கினான். அது பிறருக்கு அழிவாக மாறியது. இந்த கள்ள போதகர்களை விவரிப்பதற்கு இரண்டாம் பகுதி பழைய ஏற்பாட்டு உதாரணங்களை சொல்லி யூதா நிறைவு செய்கிறாரு. எசேக்கியேலில் சொல்லப்படும் சுயநலமான மேய்ப்பர்கள் அல்லது நீதிமொழிகள் சொல்லும் மழையில்லா மேகங்கள் அல்லது ஏசாயாவில் காணப்படும் குழப்பமான அலைகள் போன்றவர்கள் இவர்கள். இயேசுவை பின்பற்ற வேண்டும் என்பதை அவர்களது சுயநலமே மறுதளித்துவிடும். அவர்கள் போகும் இடங்களிலெல்லாம் குழப்பங்களை உருவாக்குகிறார்கள். இன்னும் 2 எச்சரிக்கைகளை மேற்கோள் காட்டுவதன் மூலமாக யூதா தனது எச்சரிக்கைகளை முடித்துக் கொள்கிறார். இவற்றில் ஒன்று ஆதி காலத்தில் உள்ளது, மற்றொன்று சமீப காலத்திற்குரியது. முதலாவது உதாரணம் பிரபலமான ஏனோக்கின் முதல் புத்தகத்திலிருந்து வருகிறது. இது ஆதியாகமத்தின் ஏனோக்கு கண்ட சொப்பனத்தில் இருப்பதாக சொல்லப்படும் காரியமாகும். இப்போ ஏனோக்கின் புத்தக துவக்கத்திலிருந்து யூதா மேற்கோள் காட்டுவதில் நமக்கு அதிக ஆச்சரியம் தருவது என்னன்னா, மனிதர்களுடைய தீமையின் மீதான கர்த்தரின் கடைசி நாள் நியாய தீர்ப்பை பற்றிய 6 பழைய ஏற்பாட்டு பகுதிகளை மேற்கோள் காட்டுவதுதான். யூதா பின்னர் ஏனோக்கின் ஆதி காலத்து எச்சரிக்கையை சமீப காலத்து அப்போஸ்தலர்களின் எச்சரிக்கையுடன் ஒப்பிடுகிறார். பேதுரு, யோவான் மற்றும் பவுல் அனைவருமே கள்ள போதகர்கள் எழும்பி இயேசுவின் சுவிசேஷத்தை புரட்டுவார்கள் என்று முன் அறிவித்திருந்தார்கள்.
அவர்களும் கூட இதே விஷயத்தை பற்றிய இயேசுவின் முந்தைய எச்சரிக்கையை தான் மறுபடியும் எதிரொலித்தனர். ஆகவே இந்த சபையானது இன்னும் அதிக ஆதாரங்களுக்காக காத்திருக்க கூடாது. இந்த கள்ள போதகர்களை உடனடியாக கவனிக்க வேண்டும். அதனால யூதா தனது இறுதி பொறுப்பை நோக்கி போறாரு. விசுவாசத்திற்காக போராட வேண்டும்னு சொல்ற அவரது துவக்க வாக்கியத்திலிருந்து ஆரம்பிக்கிறாரு. பின்னர் அதை எப்படி செய்வது என்பதை பற்றிய ஒரு அருமையான உருவகங்களின் தொகுப்புடன் விளக்குறாரு. இயேசுவின் சமுதாயத்தை தேவனின் புதிய தேவாலயமாக வர்ணிக்கிறார். ஆகவே அவர்கள் மிக உன்னத பரிசுத்த விசுவாசம் என்னும் அஸ்திபாரத்தின் மீது தங்கள் வாழ்க்கையை கட்டி எழுப்ப வேண்டும் என்கிறார். இது நமது பாவங்களுக்காக மரித்த இயேசுவின் வாழ்க்கை, மரணம், உயிர்த்தெழுதல் போன்றவற்றை சொல்லும் சுவிசேஷத்தை குறிக்கிறது. இந்த அஸ்திபாரத்தின் மீது சபையானது கட்டப்பட்டு ஜெபம் செய்யவும் தேவ அன்பிற்கு அவர்களது கீழ்ப்படிதலின் மூலமாக அர்ப்பணிக்கவும் சொல்கிறார். இந்த கட்டிடத்தின் நேர்மைத்தன்மையானது இயேசுவின் வருகைக்காக ஜாக்கிரதையாக காத்திருப்பதில் இருக்கிறது. அவரே தனது நீதியையும் இரக்கத்தையும் கொண்டு வருகிறவர். இவ்வாறு செய்வதால் அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் இயேசுவுக்கு உண்மையாக இருக்க உதவி செய்யலாம். அதுக்கப்புறம் யூதா தனது மக்களை கிருபையிலிருந்து வழுவி போகாமல் காக்க வல்லவராகிய தேவனை துதித்து முடிக்கிறாரு. யூதாவின் இந்த சிறிய நிருபமானது வல்லமையுள்ளதாகவும் இந்த காலத்து வாசகர்களுக்கு புதிராகவும் இருக்கின்றது. இவர்கள் எபிரேய வேதாகமத்தில் ஒரு பகுதி என்று கருதப்படாத இலக்கியத்திலிருந்து மேற்கோள் காட்டப்பட்டது ஏன் என்று கேட்கிறார்கள். முதலாம் ஏனோக்கு மற்றும் மோசேயின் ஏற்பாடு போல. அந்த காலத்து யூத கலாச்சாரமானது மதம் சார்ந்த இலக்கியங்களில் மூழ்கி இருந்தது என்பதை நாம் நினைவில் வைக்க வேண்டியது முக்கியமானதாகும். இயேசுவும் அவரது குடும்பமும் அந்த காலத்து யூத கிறிஸ்தவர்களும் சிறு வயதிலிருந்தே எபிரேய வேதாகமம் மற்றும் வேதாகமத்தால் உந்தப்பட்ட பல புதிய இலக்கியங்களையும் வாசித்து வந்தவங்க. பின்னால் எழுதப்பட்ட இந்த இலக்கிய புத்தகங்கள் வேதாகமத்தின் ஒரு பகுதியாக சேர்க்கப்பட முடியுமா என்பதை பற்றி பல விவாதங்கள் நடந்ததாக நமக்கு தெரிய வருகிறது. ஆனாலும் அவை இன்னும் முக்கியமானவைகளாக இருக்கின்றன. தேவ மக்களுக்கு ஒரு முக்கியமான செய்தியை சொல்ல ஒரு புத்தகமானது வேதாகமத்தில் இருக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. இதே காலத்தை சேர்ந்த பல யூத இலக்கியங்கள் நமக்கு கிடைக்கின்றன. இவை தள்ளுபடி ஆகமங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அப்போக்ரிப்பா அல்லது சூடிபிக்ரேப்பா என்பதுடன் டியூட்ரோகேனான் என்று அழைக்கப்படுகிறது. இவைகள் பாதுகாக்கப்பட்டு யூத கிறிஸ்தவ சமுதாயங்களால் வாசிக்கப்பட்டு வந்தன. அவை பெரும் மரியாதையுடன் வைக்கப்பட்டிருந்தன. அவை எபிரேய வேதாகமத்தின் பகுதிகளாக சேர்க்கப்பட இருந்தன என்று இதற்கு பொருள் கிடையாது. ஆனால் அவை வேதாகமத்தின் பாரம்பரியத்தின் ஒரு பகுதி என்று சொல்லலாம். ஆகவேதான் யூதா தனது வாசகர்களை அறிந்தவராக ஏனோக்குவின் முதல் புத்தகத்தை மதிப்பார்கள் என்று அறிந்து இந்த வாக்கியங்களை பயன்படுத்தி தன் கருத்தை தெரிவிக்கிறார். இயேசுவின் மூலமாக கிடைக்கும் தேவ கிருபையானது அறிவுபூர்வமான ஒப்புதலை மட்டுமல்ல, முழு வாழ்க்கையையும் பதிலாக எதிர்பார்க்கிறது. கவனிங்க, யூதா கள்ளப்போதகர்களின் இறையியலை குற்றம் சாட்டவோ கவனம் செலுத்தவோ இல்ல. ஆனா இயேசுவை மறுதலிக்கும் அவர்களுடைய ஒழுக்கமற்ற வாழ்க்கை முறையை குற்றப்படுத்துகிறார். அதனால யூதா இங்க இயேசு முதலாவதாக தன் சீடர்களுக்கு சொன்னவற்றையே நடைமுறைப்படுத்துகிறார். நீங்கள் உண்மையிலேயே என்னை நேசித்தால் என் போதனைகளுக்கு கீழ்ப்படியுங்கள் என்று. கிறிஸ்தவர்களை பொறுத்தவரை நீங்கள் எப்படி வாழ்கிறீர்கள் என்பதுதான் நீங்கள் எதை விசுவாசிக்கிறீர்கள் என்பதை வெளிக்காட்டும் தெளிவான அளவுகோலாகும். இதுதான் யூதா நிருபத்தின் செய்தி.